மஹிந்திரா நிறுவனம் தனது புதிய 7 இருக்கை கொண்ட மின்சார எஸ்யூவியான XEV 9S அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த எஸ்யூவி இன்க்ளோ எனப்படும் புதிய ஸ்கேட்போர்ட் தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இது முழுமையாக மின்சாரத்துக்கே உருவாக்கப்பட்ட வாகனமாகும். பழைய பெட்ரோல், டீசல் வாகனங்களை மின்சாரமாக மாற்றியதல்ல. XEV 9S முக்கிய சிறப்பம்சம் அதன் பெரிய மற்றும் வசதியான உள்ளமைப்பாகும். இந்த ஸ்கேட்போர்ட் வடிவமைப்பு தரையில் சீரான அமைப்பை வழங்குவதால் வாகனத்தின் உள்ளே அதிக இடவசதியை உருவாக்குகிறது. இரண்டாவது வரிசை இருக்கைகள் ஸ்லைடு செய்யக்கூடியவையாக இருப்பதால் பயணிகள் அனைவரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அனுபவம் கிடைக்கும். மேலும் வாகனத்தின் கீழ் மைய ஈர்ப்பு குறைவாக இருப்பதால் பயணத்தின் போது நிலைத்தன்மையும் சௌகரியமும் அதிகரிக்கிறது. இந்த வாகனம் பெரிய குடும்பங்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் மின்சார வாகனத்தில் பவர் மற்றும் ஸ்டைல் விரும்புபவர்கள் ஆகியோருக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு மஹிந்திராவின் மின்சார வாகன பயணத்தின் ஒரு வருட சாதனையை கொண்டாடும் விழாவாகும். மஹிந்திரா XEV 9S மின்சார வாகன சந்தையில் புதிய அளவுகோல்களை நிர்ணயிக்க உள்ளது.